வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். rangaraj pandey இருக்காரு பாத்தீங்களா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை வந்து மட்டம் தட்டி வந்து பேசுறாரு. அண்ணாமலையை மட்டம் தட்டிய பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டு பாண்டே அவர்கள் ஒரு நேர்காணல்ல அவர் பேசின ஒரு சின்ன ஒரு வீடியோவை சோசியல் மீடியால ஷேர் பண்ணி வருத்தத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருது அப்படிங்கிறத பாண்டே வந்து ஒத்துக்கிறாரு. modi அவர்களுக்கு ஆதரவான பேச்சுக்களை பாண்டே அவர்கள் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது தமிழகத்துல பாஜக வளர்ச்சியை ஒத்துக்கொள்ளக்கூடிய பாண்டே அதற்கான கிரெடிட்டை அண்ணாமலைக்கு கொடுக்க வந்து மறுக்கிறாரு அப்படிங்கிறதான் சில பாஜகவினருடைய வருத்தமாக இருக்கு. அந்த வீடியோல பாண்டே அவர்கள்ட்ட என்ன கேள்வி தெரியுமா கேட்கப்படுது, பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இது மாதிரி லாஸ்ட் பத்து வருஷமா modi அவர்களுடைய ஆட்சி இருக்கு, ஆனா தமிழகத்துல பாஜகவுடைய வளர்ச்சி தொடர்பாக லாஸ்ட் மூணு வருஷம் தான் பரவலாக எல்லாரும் வந்து பேசுறாங்க. அப்ப தமிழகத்துல பாஜகவுடைய வளர்ச்சிக்கு annamalai மட்டும்தான் காரணமா? modi, முன்னாடி இருந்த தலைவர்கள் இவங்க எல்லாத்த விட annamalai மட்டும்தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை அந்த நிருபர் வந்து எழுப்புறாரு. பாண்டே அவர்கள் இந்த கேள்வியே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அண்ணாமலையே எந்த இடத்துலையும் நான் தான் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு காரணம், நான் வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜக வளர்ந்திருக்கு அப்படின்னு annamalai எந்த இடத்துலையும் பேசல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உதாரணத்துக்கு ஒரு முறை அவர் பேசும்போது சைனீஸ் மூங்கில் மரம் இருக்கு பாத்தீங்களா, சைனீஸ் பேம்பு, அது தொடர்பாக ஒரு உதாரணம் வந்து கொடுத்தாரு. சில பேருக்கு ஞாபகம் இருக்கும், சில பேருக்கு அது வந்து மறந்துருக்கும். நான் ரீகால் பண்றேன். ஒரு முறை annamalai வந்து இது தொடர்பாக நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்துல பாஜக வந்து வளருதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கேட்டதுக்கு annamalai ஒரு சின்ன ஒரு கதையை வந்து சொல்றாரு. சீனால ஒரு மூங்கில் மரம் வந்து இருக்கும், அதனுடைய விதை இருக்கு பாத்தீங்களா, அந்த விதைய மண்ணுல போட்டு மூடி வச்சு தண்ணி ஊத்த வந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா சில நாட்கள்ல, ஒரு சில நாட்கள்ல ஒரு அரை அடி ஒரு அடி வரைக்கும் அந்த விதை வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கும், துளிர் விட்டுருக்கும். பிறகு தொடர்ந்து தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தா எத்தனை வருஷம் கழிச்சு தெரியுமா, கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் அப்படியே இருக்குமா. அப்படியே அரை அடி ஒரு அடியில அப்படியே இருக்குமா. அந்த ஐந்து வருடம் முடிஞ்சு நாற்பதாவது நாள் வந்து ஆறதுக்குள்ள, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாற்பது நாள் ஆறதுக்குள்ள எண்பது அடி வரைக்கும் அந்த சைனீஸ் பேம்பு, சைனீஸ் மூங்கில் மரம் வந்து வளர்ந்துருக்குமா. இந்த சைனீஸ் பேம்பு மாதிரி தான் நம்ம தமிழக பாஜக கட்சியும் அஞ்சு வருஷம் தண்ணி வந்து ஊத்திக்கிட்டே இருந்ததுக்கு அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதனுடைய வளர்ச்சியை காட்டுது பார்த்தீங்களா. அது மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாமே இந்த கட்சியை வளர்ப்பதற்காக பல எஃபர்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அஞ்சு வருஷம் அந்த டேர்ம் வந்து முடிஞ்ச பிறகு அந்த நேரத்துல என்னுடைய என்ட்ரி வந்திருக்கு, என்னுடைய என்ட்ரி வந்து காமிச்சிருக்கு. அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த மரம் வளர்ற மாதிரி நான் வந்ததுக்கு பிறகு அந்த வளர்ச்சி வந்து தெரியுது அப்படின்னு அண்ணாமலையே இதுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. அப்ப இது தொடர்பான ஒரு கேள்வியை வந்து எழுப்பும்போது மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற முறையில rangaraj pandey அவர்கள் இதை வந்து சொல்லியிருக்கலாம்.
அண்ணாமலையே அதை வந்து சொல்லலை, அண்ணாமலையே இதை வந்து கிளியர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதை நகர்ந்து வந்து போயிருக்கலாம். பாண்டே அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அண்ணாமலை ஒரு ஸ்பீக்கர் மாதிரி, modi அவர்கள் கிட்ட நல்ல நிறைய கண்டென்ட் வந்து இருக்கு, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை பொதுமக்கள் மத்தியில போய் ரீச் பண்றாரு அண்ணாமலை, அவருடைய பாத யாத்திரையுடைய நோக்கமே அதுதான் அப்படின்னு பாண்டே சொல்லியிருக்காரு. இதை தான் அண்ணாமலையும் பல இடத்துல சொல்லியிருக்காரு. இப்ப மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை தமிழகத்துக்கு modi பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் அண்ணாமலை வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு modi செஞ்சிருக்காரு, மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் எல்லாத்தையும் பொதுமக்கள்கிட்ட போய் வந்து ரீச் பண்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது, பாண்டே அவர்கள் அதுக்குன்னு அண்ணாமலையுடைய உழைப்பை குறைச்சு வந்து மதிப்பிட வந்து முடியாது. அவரு கடுமையான உழைப்பை வந்து போடுறாரு. இப்போ இந்த விவசாயம் பண்றதுக்கு பயிர் அந்த விதையை வந்து போட்டு தண்ணி வந்து காமிச்சு எதுவுமே எந்த ஏதாவது விலங்கு வந்து சாப்பிட்றாம அதை பாதுகாத்து இதெல்லாம் முன்னாடி இருந்த தலைவர்கள் வந்து பண்ணாங்க. அறுவடை காலத்துல அண்ணாமலை வந்திருக்காரு, இப்ப அது வந்து டிரான்ஸ்பரண்டா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதை தான் சுட்டி காட்டி இப்படி வந்து பேசியிருக்க வேண்டாம், அண்ணாமலைக்கு கிரெடிட் கொடுக்காத மாதிரி வந்து பாண்டே வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சில பாஜகவினர் பதிவுகள் வந்து போடுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பாஜகவுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் தான், இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. முன்னாடி மிக கடுமையான எஃபர்ட்டை போட்டு ஒரு பேஸ், ஒரு அடித்தளத்தை வந்து முன்னாடி பாஜகவுடைய தலைவர்களாக இருந்தவங்களா அமைச்சிருந்தாங்க. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, முன்னாடி எல்லாம் திராவிட கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிம்பத்தை, பாஜக அப்படின்னாலே அது வந்து நார்த்தில் இருக்கக்கூடிய கட்சி, அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க. இல்ல பாஜகவுக்கு எதிராக modi வந்து அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபா வந்து போடுறேன்னு சொன்னாரு, போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. அதை இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் அதை உடைச்சு பொதுமக்கள் மத்தியில உண்மையை வந்து ரீச் பண்றாங்க பாத்தீங்களா. அவங்கவுங்க அவங்களால முடிஞ்ச முயற்சிகளை மேற்கொண்டாங்க. எல்லாத்த விட அண்ணாமலை எடுக்கக்கூடிய முயற்சி, அப்பப்ப திராவிட கட்சிகள் சில பொய்களை வந்து பரப்புறாங்க அப்படின்னா அதை அந்த இடத்துலயே அண்ணாமலை வந்து உடைக்கிறாரு. ஸோ இதனால இன்னும் அதிகப்படியாக நிறைய பேருக்கு வந்து மத்திய அரசாங்கம் செய்த சாதனைகள்லாம் வந்து ரீச் ஆகுது. ஸோ டெஃபினட்டா யாரையும் குறைச்சு வந்து மதிப்பிட முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் கஷ்டப்பட்டு வியர்வையை சிந்தி பாஜகவை வளர்ப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அண்ணாமலை அதை வந்து இப்ப வந்து சாத்தியப்படுத்துறாரு. கண்ணுக்கு முன்னாடி தமிழகத்துல பாஜக வளர்றத அப்பட்டமா காமிக்கிறாரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. சிம்பிளா பாண்டே அவர்கள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே இந்த சைனீஸ் பேம்பு இதை வந்து கம்பேர் பண்ணி அவர் வந்து கிளியரா இதுக்கு வந்து பதில் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிருந்தா இவ்வளவு பெரிய டிபேட் வந்து வந்திருக்காது. ஸோ இருந்தாலும் இதுல வந்து பெருசா டிபேட் பண்றதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சிறந்த பத்திரிகையாளர்கள்ல, நேர்மையான பத்திரிகையாளர்கள்ல என்னை பொறுத்த வரைக்கும் ஒருவராக நான் வந்து பாக்குறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ல திராவிட கட்சிகளுக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடியதுல, அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை அம்பலப்படுத்துறதுல முக்கியமான பத்திரிகையாளர் அவர் மட்டும்தான் இருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.